Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியிலிருந்து ஜாதகம் பார்த்துருந்த என்ன இந்த வேர்ல்டு லெவலில் எல்லா நாடுகள்லேயுமே என்னை தெரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தது நம்மளுடைய ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Nextgen YouTube channel தான். நான் இந்த அளவுக்கு பேச அதுக்கான ஒரு ச நல்ல விதமான ஒரு ஆதரவு கொடுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்வதற்கான வாய்ப்பை கொடுத்ததுக்கு நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேர் அதாவது நெக்ஸ்ட் ஜென் உரிமையாளர்களுக்கும் கேமராமேனுக்கும் அதே போல் உங்களுக்கும் ஆதரவு கொடுத்த உங்களுக்கும் எனது கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ஐப்பசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? அப்போ தமிழ் மாதம் என்று சொன்ன உடனே சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசி அந்த ராசிக்குன்னு ஒரு மாதம் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய துலாம் ராசிக்குள்ளே சூரியன் நுழையிறார். இப்போ துலாம் ராசி ஐப்பசி மாதத்துடைய ராசி, ஓகேவா? அப்போ சூரிய பகவான் துலாம் ராசிக்குள்ளே இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் முக்கிட்டு கிரகங்கள் என்ற சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிரனை தான் எப்பயுமே சேர்த்துக்குவோம். இந்த வட்டம் வந்து யார் உட்காந்துருக்காருன்னா யார் நம்மளுடைய செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கார். சூரியன், செவ்வாய், புதன் என்ற மூன்று கிரக அமைப்புகள் ஆரம்பத்தில் இருக்குது. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அவர் விருச்சக ராசிக்கு தன்னுடைய ரா தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறார். செவ்வாய் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. சுக்கிர பகவான் வந்து அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது துலாம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியில் வந்து நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரையும் இருக்கிறார். இரண்டாம் தேதிக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து செயல்பட போகிறாங்க. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நீசபங்க ராஜயோகம் பெறுவார் என்பது அர்த்தம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் தான் சூரியன் நீசம் அடைகிறார். பதினஞ்சு நாளுக்கு மேலே என்ன ஆகுறது, அவர் நீசபங்க ராஜயோகம் என்பது அர்த்தம். அதே போல் இந்த புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா சூரியனோட இணைந்த புதன் பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விருச்சக ராசிக்குள்ளே நுழைஞ்சிடும். செவ்வாய் போகிறதுக்கு முன்னாடியே புதன் உள்ளே போயிடுவார் விருச்சக ராசிக்குள்ளே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மாத தேதி அடிப்படையில் பதினெட்டாம் அதாவது பதினேழாம் தேதி வரையும் கிட்டத்தட்ட பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் அவர் எங்கே இருப்பார்னா குரு பகவான் வந்து மிதுன ராசியில். அதுக்கப்புறம் வந்து பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்குள்ளே நுழைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குருவுக்கு வந்து ஒரு will power கூடிரும். அவர் அந்த இடத்துல தான் உச்சமடைவார் என்பது அர்த்தம். கடகராசிக்குள்ளே குரு பகவான் உச்சமடைகிறார். அப்போ இங்கே உச்சமடைகிற குரு பகவான், அதே போல் நீச்சபங்கம் ராஜமோ ராஜயோகம் பெறுகின்ற சூரிய பகவான், இவருடைய கிரகமைப்புகள் ரொம்ப ரொம்ப கா காம்பினேஷன் சிறப்பாக இருக்க போகுது. வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போகுதுங்கிறது உண்மையான விஷயம். இதில் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இப்போ இந்த கிரகங்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்கங்கிறத நம்ம வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக பாருங்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான பலன்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் உண்டு. என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படின்னா, வேலையில் இடமாற்றம் உண்டு. ரொம்ப நாளாக நீங்கள் வேலையில் இடமாற்றம் எதிர்பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில கும்பராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான தன்மை உண்டு. இங்கே இருக்கிற இடத்துல மதிப்பு இல்லை, வேறு இடத்துக்கு போனே மதிப்பு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா அந்த பாதிப்பு குறையும். ரொம்ப ஹெல்த்துக்காண்டி நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிருக்கோம். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிருக்கோம். அதே போல் வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்கன்னா அது நிவர்த்தியாகக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சிக்கலில் மாட்டிக்கிருக்கேன், கடன் வாங்கிட்டேன், கடன் வந்து தப்பிக்க முடியல, அதே போல் வருமானம் ரொம்ப குறைவாயிருச்சு அப்படின்னு நினைக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு உறுதியாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. அதுவும் கும்பராசியில் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, சொந்தமாக அலைந்து திரிந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறாங்க, அந்த வேலையாட்கள் உங்கள் பேச்சை கேட்கலை, நீங்கள் எவ்வளவோ அவங்களுக்கு ரிக்யூஸ்டாக சொல்லி பார்த்துட்டீங்க, உங்களை கவனம் செலுத்த மாட்டேங்காங்க, இதெல்லாம் நிறைய ஒரு பிரச்சனையாகவே தொடர்கதையாக போய்கிட்டு இருக்குன்னா அந்த தொடர்கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி. நீங்கள் சொன்னால் இனிமேல் உங்களுடைய வேலையாட்கள் கேட்பாங்க. அதே போல் உங்களுடைய தொழிலில் ஒரு அங்கீகாரம் ஏற்படும். தொழிலில் நல்ல மாற்றம் உண்டு. தொழில் மூலமாக அடுத்த தொழிலை தொடங்குவதற்கான ஒரு இயக்கம் உருவாகும், ஒரு செயல்பாடு உண்டாகும், நல்ல ஒரு வெற்றிகரமான தன்மை உண்டு. மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் நட்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வார்த்தைகள் விடக்கூடாது.
நட்புகள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களையுமே கிட்டத்தட்ட இந்த ஐப்பசி ஒரு பதினஞ்சாம் தேதி வரையும் பொறுமையாக, பதினஞ்சு பதினாறு வரையும் வச்சுக்கோங்களேன், பொறுமையாக செயல்படுங்க. பதினாறாம் தேதிக்கு மேலே தான் உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி உங்கள் மேலே ஒரு ரியாலிட்டியை பாசத்தை காட்டுவாங்க. அது தண்ணி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் யார் தெரியுமா, என்னோடய திறமை என்ன தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லி ஜூ காட்டுவாங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டு யோசிக்கவே வேண்டாம். ஆடு மகனே ஆடு ஆடு பா என்னன்னா பண்ணு, பதினேழாம் தேதிக்கு மேலே நீ கட்டாயமாக மாறுவ அப்படின்னு நம்பிக்கை வச்சுக்கோங்க. உங்களை விட்டு போக மாட்டாங்க. ஆனால் நிறைய அழுத்தத்தை கொடுப்பாங்க. பொதுவாகவே கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாசங்கிறது அன்புங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே பல வீடியோ சொல்லிட்டோம். பாசம் காதல் அன்பு எல்லாமே கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே தான். கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் கடந்து போக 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 அது டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் வந்துடுது. அப்போ நீங்கள் ரியாலிட்டியாகவே என்னென்னா, அப்பப்போ இந்த செல்ஃபோனுக்கு நம்ம எப்படி சார்ஜ் போடுறோமோ அதே மாதிரி நீங்கள் அவங்க கூட பே அதை கண் கருத்துக்கள் பரிமாறிக்கிட்டே இருக்கணும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு செயல்பாடு உண்டு, ஏற்றங்கள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு நம்ம சொன்ன விஷயத்தை, அதாவது நட்புகள்கிட்ட தன்னோட கணவன் மனைவிக்கிட்ட கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக ஒவ்வொரு வார்த்தைகளோட வந்து கவனமாக விடணும். அதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்திட்டிங்கன்னா எந்த பெரிய பாதிப்பும் கிடையாது. பொருளாதார தடைங்கிறது இருக்காது. பொருளாதாரம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற வார்த்தையை நீக்கிடுவீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக லாங்லேயே இருக்கீங்க, வெளியூர்லேயே இருக்கீங்க, தன்னுடைய மனைவியை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, குழந்தைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதற்கான சூழ்நிலைகள், அதற்கான செயல்பாடுகள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குருவுடைய பரிபூர்ண பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால வரவு நல்லாயிருக்கும். விரைய செலவுங்கிறது சுப விரைய செலவுகளாக மாறும். சூப்பராக இருக்க போது தொழிலில் உறுதியாக வெற்றி உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் சொன்னதை மட்டும் கவனமாக இருங்க, கவலையே பட வேண்டாம். நல்ல ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளுக்கு, குழந்தைகள் ஆசிரமங்கள் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் சைல்டுக்குன்னு சொல்லி குழந்தைகள் ஆசிரமங்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த ஆசிரமங்களில் போய் முடிஞ்சளவு இந்த மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை அல்லது மூன்று வியாழக்கிழமை மதிய உணவு உங்களால் முடிஞ்சளவு யார் யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ கொடுங்க. அல்லது உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். ஏற்றங்களை சந்திக்கும், மாற்றங்களை சந்திக்கும். உங்களுக்கு கிரக ரீதியாக நல்ல முன்னேற்றமான ஒரு அற்புதமான ஒரு ஐப்பசி மாதமாக இருக்க போகிறது.